நிறைய தெரியும். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தையே நான் சொல்லக்கூடாது. தெரியாத விஷயத்த சொன்னா தான் உங்களுக்கு ஆர்வமா கேட்பீங்க இல்லையா? ஐயா வந்து ஜீவாத்மா பரமாத்மா. ஜீவாத்மா என்பது நம்ம, பரமாத்மாங்கிறது ஆண்டவன். உங்களுக்கே தெரியும். நம்மளாம் ஜீவாத்மால இருந்து பரமாத்மாவாக்கு போறதுக்கு நம்மளுடைய 6 சக்கரங்கள் இருக்கு. 6 சக்கரங்கள் இயங்கும். மேல தலைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய 7வது சக்கரம் தான் இயங்காது. இந்த 7வது சக்கரம் இயங்கி தான் நம்ம பரமாத்மாவை அடைய முடியும், தெய்வத்தை அடைய முடியும். ஆனா ஐயா வந்து வாழும் காலத்திலேயே ஜீவாத்மால இருந்து பரமாத்மாவுக்கு போனவர். அதுக்கு ஒரு சின்ன உதாரணம், மதுரை ஊர் பக்கத்துல மேல நேசநேரின்னு ஒரு ஊர். அந்த ஊர்ல இருந்து ஒரு சித்த வைத்தியர் குடும்பம் இருக்காங்க. அவங்களுக்கு எந்த நோய்க்கு வேணாலும் தீர்க்கக்கூடிய மருந்து அவங்ககிட்ட இருக்கு. நீங்க பூ போட்டுட்டீங்க, எந்த நோய்க்கு வேணாலும் மருத்துவக்கூடிய அவர்கிட்ட அந்த சித்த ஓலைச்சுவடியில இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா அவங்க வந்து அதை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா மக்கள் வந்து துஷ்பிரயோகம் பண்ணிடுவாங்க, மக்கள் தப்பா பயன்படுத்திடுவாங்க அப்படிங்கிறதுக்காக அந்த மருத்துவத்தை வெளியிட மாட்டேங்கிறாங்க. ஆனா தேவரையா அவங்களை கூப்பிட்டு சொல்றாங்க, சித்தர் குடும்பத்தை, இந்த மருத்துவத்தை நீங்க வெளியிட்டீங்கன்னா எல்லா மக்களுக்கும் ரொம்ப உணர்வுபூர்வமா இருக்கும், எல்லாருக்கும் எல்லா நோயும் தீரும்னு சொல்றாரு. ஆனா அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா மருந்து அவங்க துஷ்பிரயோகம் பண்ணிடுவாங்க, சித்த மருத்துவத்துக்கு உண்டான மகிமை போயிடும். அப்ப இந்த தேவரையா என்ன சொல்றாருன்னா, நான் அடுத்த வாரம் மதுரையில மேடையில பேச போறேன், நீ இந்த மருத்துவத்தை பத்தி ஓலைச்சுவடியை பத்தி எல்லாம் சொல்லலைன்னா நான் இந்த மேடையில எல்லா மருத்துவத்தையும் சொல்ல போறேன்னு சொல்றாரு. அவங்க இந்த சித்தர் குடும்பத்துல இருக்கிறவங்க சிரிச்சுட்டு, இந்த ஓலைச்சுவடிங்கிறது 5000 வருஷத்துக்கு முன்னாடி சித்தர் அந்த 18 சித்தர்கள் உருவாக்கினது. அதை வந்து இவர் நம்ம பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா என்னத்தை சொல்ல போறாரு? அதுல இருக்கக்கூடிய எழுத்தெல்லாம் கிரந்த எழுத்து, அது இவருக்கு எப்படி தெரியும், இவர் என்ன சொல்ல போறாருன்னு சொல்லிட்டு அவங்க சிரிச்சுட்டு வெளியிடல. மதுரை மேடையில பேசிட்டு, இந்த மாதிரி மேலநேசனேரி குடும்பத்துல சித்தர் குடும்பத்துல இந்த மருந்தெல்லாம் இருக்குன்னு சொல்லி அந்த ஓலைச்சுவடியில என்னென்னலாம் இருக்கோ கிரந்த லிபி, கிரந்த லிபிங்கிறது வேற, சமஸ்கிருத லிபியோட கூட, அதாவது தமிழ் மந்திரம் சமஸ்கிருதத்துல மந்திரம் சொல்லுவாங்க, உங்களுக்கு தெரியும். அதை விட பெருசு கிரந்த லிபி. அந்த கிரந்த லிபியில இருக்கக்கூடிய மருத்துவ குறிப்பு சித்தர்கள் 18 சித்தர்கள் சொன்ன எல்லா குறிப்பையும் அந்த மேடையில ஒன்னொன்னா சொல்றார். இந்த நோய்க்கு இந்த மருந்து சாப்பிட்டா சரியாகும், இந்த நோய்க்கு இந்த மருந்து சாப்பிட்டா சரியாகும் அப்படின்னு சொல்றார். சொன்ன உடனே அந்த சித்தர் குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாரும் அழுது தேவரையா காலில் வந்து விழுந்து, நீங்க வந்து மகான், நீங்க தெய்வம், இருக்கும் போதே தெய்வம். ஏன்னா அந்த ஓலைச்சுவடியில 5000 வருஷத்துக்கு முன்னாடி அவர் வாழ்ந்த காலம் உங்களுக்கு தெரியும். அவர் வாழ்ந்த காலத்துல இருந்து 5000 வருஷத்துக்கு முன்னாடி யோசிச்சு பாருங்க, அதை எப்படி இவர் எல்லாத்தையும் சொல்ல முடியும்? கண்ணை மூடினார், எல்லாம் வல்ல தமிழ் கடவுள் முருகனை நினைச்சார், மனசுல எல்லாருக்கும் இந்த மருந்தை சொல்ல போறேன், என் நாக்கில வந்து உட்காருன்னு சொன்னார். அது மாதிரி நாக்கில வந்து உட்கார்ந்தது, அவர் எல்லாத்துக்கும் சொன்னார். அப்பதான் அது மூலமா தான் மதுரை மேலநேச நெறி இருக்கிறதுல இருந்து எல்லாருக்கும் அந்த சித்த வழிபாடு எல்லாத்துக்கும் வந்தது. இன்னும் நீங்க வந்து இது வந்து எல்லா இடத்துலயும் கிடைக்காது. தஞ்சாவூர் சரஸ்வதி மகால்னு ஒண்ணு இருக்கு, அங்க லைப்ரரி, சரஸ்வதி மகால் லைப்ரரி. அங்க போய் தேவரையாவை பத்தி படிச்சீங்கன்னா நமக்கு மறைக்கப்பட்ட நிறைய விஷயங்கள்லாம் தேவரையா வருது. அதனால எல்லா விஷயமே நீங்க சரஸ்வதி மகால்ல போய் பார்க்கலாம். தஞ்சாவூர் சரஸ்வதி மகால் லைப்ரரி தான் அது, உங்களுக்கு தெரியும். அதனால பரமாத்மா ஜீவாத்மாவிலிருந்து ஐயா பரமாத்மாவானவர். நம்மெல்லாம் ஜீவாத்மாவில இருந்து பரமாத்மா போறதுன்னா ஆண்டவன்ட்ட போய் சேர்ந்துட்டு அப்புறம் திருப்பி வர முடியாது. ஆனால் அவர் வாழும் காலத்திலேயே ஜீவாத்மாவா இருந்து பரமாத்மாவானது அது ஐயாவுக்கு மட்டும்தான் அந்த சிறப்பு, வேற யாருக்கும் கிடையாது. இல்லாட்டினா நமக்கு ஒவ்வொரு பூஜையிலையும் டைம் சுருக்கமா இருக்கிறதுனால நிறைய சொல்ல முடியாது. ஒவ்வொரு பூஜையிலையும் எத்தனையோ சித்தர்கள் இருக்காங்க, 18 சித்தர்கள் இருக்காங்க, உங்களுக்கு தெரியும். எத்தனையோ மகான்கள் இருக்காங்க. எல்லாருக்கும் பால் குடம் எடுக்கிறாங்களா? எல்லாருக்கும் காவடி எடுக்கிறாங்களா? எல்லாருக்கும் அழகு குத்துறாங்களா? எல்லாருக்கும் நடைப்பயணம் பண்றாங்களா? எல்லாமே நம்ம ஐயாவுக்கு மட்டும்தான் நடக்குது. அதுல இருந்தே நீங்க தெரிஞ்சுக்கணும் அவர் எப்பேற்பட்டவர். இருக்கும் காலத்திலேயே ஜீவாத்மால இருந்து பரமாத்மா தெய்வமா ஆனவர். அப்பேற்பட்ட ஐயாக்கு இன்னைக்கு திருவாதிரை பூஜையை சமர்ப்பிக்கிறோம். ஓ சரவணா.